ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பதி பெருமாள் லட்டு விவகாரம். இந்த வீடியோ போடுறதுக்கே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை பத்தி பேசாம வேற யாரு பேசுவா? அதனால நம்மளாவது இந்த விஷயத்தை பத்தி பேசுவோம் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோ போட்டிருக்கு. இப்போ எல்லாருக்குமே தெரியும், இது மிகவும் தவறானது, அனைவரும் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். மிகவும் புனிதமான ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தியான புகழ்பெற்ற ஸ்தலம் திருப்பதி ஏழுமலையான். அனைவருக்கும் ஒரு முக்கியமான ஸ்தலமாக விளங்கக்கூடியது. நிறைய பேருக்கு குலதெய்வமும் கூட. எனக்கும் பெருமாள் குலதெய்வம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த விஷயத்தை பேசுறது தப்பு கிடையாது. இப்போ திருப்பதி பெருமாள் கோவில்ல லட்டு பிரசாதத்துல நெய்யில கலப்படம் இருந்திருக்குன்னு சொல்லி விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. இது மிகவும் எல்லாரும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். இது மிகவும் தவறானதும் கூட. ஒரு கோவில் சுவாமி அப்படின்னும் போது அந்த சுவாமியோடைய பக்தர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல கஷ்டத்தோட கோவிலுக்கு போய் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறா. தன்னுடைய குறைகளை சொல்லக்கூடிய இடமாக கருதப்படுகிறது கோவில். அதுவும் இந்த மாதிரி புகழ்பெற்ற திருத்தலங்கள் எல்லாற்றிலையும் நேரம் காலம் பார்க்காம கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டே இருக்கா. அதுவும் இப்போ புரட்டாசி மாதம். பொதுவாகவே சாதாரண நாட்கள்ல கூட திருப்பதியில கூட்டம் அலை மோதும். அதுவும் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாசத்துல இந்த மாதிரி விஷயம் வெளியே வந்திருக்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில பேருக்கு சுகர்லாம் இருக்கும், உடம்பு சரியில்லாம இருப்பா, ஸ்வீட்டே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவா. அவெல்லாம் கூட திருப்பதி லட்டு கைக்கு கிடைச்ச உடனேவே பக்தியோட வேண்டிண்டு அந்த பிரசாதத்தை கொஞ்சமா எடுத்து சாப்பிடுவா. அப்படி முழுமையான பக்தியோட இருக்கக்கூடிய அந்த திருப்பதி பிரசாதத்துல இப்படி வந்திருக்கிறது கஷ்டம், தவறானதும் கூட. இந்த மாதிரி இனிமேல் எப்பொழுதும் இது போன்ற ஆலயங்களில் நடக்கும் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யக்கூடிய பிரசாதத்தில் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நாம் அனைவரும் சேர்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். நான் சுவாமி கிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே இது வெறும் வதந்தியாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஏன்னா இந்த கலப்படம் நடந்த காலகட்டத்தில் எத்தனை கோடான கோடி பேர் வந்து இந்த பிரசாதத்தை சாப்பிட்ருப்பா. அவளுக்கெல்லாம் எதுவுமே உடம்புல எஃபெக்ட் ஆகாம பார்த்துன்றதே பெருமாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதனால நம்ம பக்தர்களாகிய நம்ம எல்லாரும் சுவாமிகிட்டையும் வேண்டிக்கணும், இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்கக்கூடாது, அதுவும் கோவில்ல அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த புனிதமான ஸ்தலம் கோவில் விஷயத்துல அரசியலும் வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாருமே நம்மளுடைய குறைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது தான் கோவில். அந்த கோவில்ல அரசியல்னால இந்த மாதிரி விவகாரங்கள் வெளியில வரும்போது அது எல்லாருக்குமே மனசு வருத்தமா இருக்கு. இந்த கோவில்ல மட்டும் இல்ல, எந்த ஒரு கோவில்லையுமே கலப்படம் அப்படின்னு இருக்கக்கூடாது. தூய பக்தியில நம்ம போய் எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி எல்லாமே சுத்தமாக இருந்து பகவானுக்கு கலப்படம் எதுவும் இல்லாம பூஜைகள் நடக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா அரசாங்கத்திற்கும் நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த விஷயத்தினால நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, இப்போ எல்லாத்துலேயும் கலப்படம் ஆயிருக்கு. ஒரு சாப்பாட்டுலையா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயத்திலேயுமாக இருக்கட்டும் கலப்படம் இருக்கு. நம் பின்னாடி வரும் சந்ததிகளுக்கு கலப்படம் இல்லாமல் நல்ல விஷயங்களை கொண்டு போய் நல்ல பொருட்களை கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நம்மளுடைய கடமை. அதனால இப்போலேருந்தே நம்ம வந்து இந்த கலப்படங்கள் எல்லாம் நீக்கி, யாராவது கலப்படம் பண்ணினா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறது. இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல போடுங்கோ. அதே மாதிரி இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. நிறைய பேர் இந்த மாதிரி தன்னுடைய குறைகளை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தும் போது தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். எல்லாரும் இதை பற்றி பேசுவா. இனிமேல் இது போன்ற தப்பான விஷயங்கள் நடக்காம இருக்கணும், இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.